ஆதிக்கமற்ற சமுதாயம் இந்தி திணிப்பை இந்தி
அமைத்தே தீருவோம். என்றும் எதிர்ப்போம்.
தலைமை ஏற்றிருக்கக்கூடிய ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அரசு கொறடா அன்பு சகோதரர் பாமு முபாரக் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய
டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், திமுக கழகம், திமுக கழகம், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், திமுக கழகம், திமுக கழகம், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், திமுக கழகம்.
திராவிட முன்னேற்ற கழகம், கலைஞரின் புகழ், கலைஞரின் புகழ்.
டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞரின் புகழ் ஓங்குக! டாக்டர் கலைஞரின் புகழ் ஓங்குக! டாக்டர் கலைஞரின் புகழ்.
சரி.